நம்ம உடம்புக்கு துரோகம் செய்கிற கிருமிகளை எல்லாம் கொலை பண்ணுற அருமையான ஒரு மருந்து தான். வெள்ளையாக ஒரு பால் இருக்கும், இதுதாங்க மருந்து. அந்த மாதிரி அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, சும்மா நீங்கள் சாப்பிட்ற அளவு தான். மேல் இருக்கிற தோலை சீவிருங்க. சீவனதுக்கப்புறம் கழுவக்கூடாது, முக்கியமான விஷயம். வரக்காயும் கிடையாது, பழுத்த பழமும் கிடையாது. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரே ஒரு முறை சாப்பிட்டாவே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுதுங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, சொத்தை பல்லுக்கு பப்பாளி காய் வைத்தியம். யாருக்காவது சொத்தை பல் இருந்துச்சுன்னா, பல் வலி இருந்ததுன்னா, பல்லில் புழு இருந்ததுன்னா, பூச்சி இருந்ததுன்னா, இந்த எகிரில் ரத்தம் வருது, பல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குங்க, குறிப்பாக வாயில் உள்ள கிருமிகள், புழுக்கள் சாகுவதற்கு, குறிப்பாக சொத்தை பல்லுக்கு பப்பாளி காய் வைத்தியம்னு ஒன்று பார்க்க போகிறோங்க. இதுக்கு என்ன வேணும்னா, நாட்டு பப்பாளி வேணும். பப்பாளின்னு சொன்னோன்னா உங்கள் பக்கத்து வீடு, இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கிற கடையில் இருக்குங்க, அங்கே வாங்காதீங்க. எல்லா கடையிலையும் வாங்காதீங்க. நாட்டு பப்பாளி அப்படின்னு கேட்டு வாங்குங்க. இல்லை உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க யாராவது வீட்டில் அந்த மரம் வச்சுருந்தாங்கன்னா, பப்பாளி மரம் இருந்துச்சுன்னா நாட்டு மர பப்பாளியான்னு கேட்டுட்டு வாங்குங்க. நாட்டு பப்பாளி, ஹைப்ரிட் கிடையாது. இங்கே பாருங்க, பழம் இல்லை, காய். காய்னா வரக்காய் இல்லை, அதுக்காக பழம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பழம் ஆவதற்கு முன்பு இருக்கும் காய். இப்போ கடையில் போய் வாங்கும்போது சொல்கிறாங்க இல்லையா, வாங்கிட்டு போய் வைங்க, இன்னும் நாளைக்கு பழுத்துரும். அந்த மாதிரி வாழைப்பழம் வாங்கும் பொழுது பழுத்த வாழைப்பழம் இருக்கும், ஒன்று காயாக இருக்கும், ரெண்டுக்கு நடுவில் சொல்லுவாங்க இல்லையா, சார் இதை எடுத்துக்கங்க நாளைக்கு பழுத்துரும்னு. அந்த மாதிரி வரக்காயும் கிடையாது, பழுத்த பழமும் கிடையாது, பழமாக போகும் காய், அதான் முக்கியம். நாட்டு பப்பாளி, பழமாவதற்கு முன்பு இருக்கும் பப்பாளி வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவுங்க. கழுவிட்டு தோலை சீவிருங்க. மேல் இருக்கிற தோலை சீவிருங்க. சீவனதுக்கப்புறம் கழுவக்கூடாது, முக்கியமான விஷயம். சில பேர் தோல்லாம் சீவிட்டு மறுபடியும் கழுவுவாங்க. தோல் சீவனதுக்கப்புறம் தண்ணீரில் கழுவக்கூடாது. அதை அதை கட் பண்ணி இல்லை அப்படியே கடித்து சாப்பிட்லாம். ஒன்று அப்படியே அப்படியே கடித்து சாப்பிட்லாம், இல்லை கட் பண்ணி சாப்பிட்லாம். அந்த காய் வெட்டாக இருக்கிற அந்த பப்பாளி பழத்துக்குள்ள வெள்ளையாக ஒரு பால் இருக்கும். இதுதாங்க மருந்து.
அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, முழு பப்பாளி சாப்பிட வேண்டாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ, இப்போ தேங்காய் சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். ஒரு தேங்காய் வெட்டி முழுசாவாக சாப்பிட்றோம், ஒரு நாலு பீஸ் சாப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, சும்மா நீங்கள் சாப்பிட்ற அளவு தான். பப்பாளி காயை வாயில் போட்டு நல்லா உதட்ட மூடி மென்று எச்சில் கலந்து சாப்பிட்டு முழுங்கிடணும். அதாவது நல்லா எச்சில் கலந்து கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிடணும். அப்போ என்ன ஆகுன்னா, வாயில் இருக்கிற எல்லா கிருமிகளும் இறந்து அது தொண்டை வழியாக உள்ள வயிற்றுக்குள்ளே போய் வயிற்றில் இருக்கிற எல்லா தேவையில்லாத கிருமிகளை எல்லாம் கொலை செஞ்சு குடலில் போய் குடல்லையும் கொலை செய்யுங்க. அதாவது இந்த பப்பாளி காயில் இருக்கிற அந்த வெள்ளை நிற பால் வாயில் உள்ள, பல்லில் உள்ள, எகிருக்கு நடுவில் உள்ள, தொண்டையில் உள்ள, வயிற்றில் உள்ள, குடல் கடைசியாக அந்த ஆசனவாய் வரைக்கும் இருக்கிற நம்ம உடம்புக்கு துரோகம் செய்கிற கிருமிகளை எல்லாம் கொலை பண்ணுற அருமையான ஒரு மருந்து தான் இந்த பப்பாளி காய். இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரே ஒரு முறை சாப்பிட்டாவே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுதுங்க. அதாவது அந்த சொத்தப்பல் இருக்கிறவங்க இதை ஒரு முறை சாப்பிட்டா போதுங்க, அவ்வளோதான். ஒரு முறை சாப்பிட்டாவே போதும். சொத்தப்பல் இருக்கிற கிருமி செத்தோடனே அந்த அரிக்கிறது ஸ்டாப் ஆயிரும், வலி நின்றும். ஆமாங்க, இது ஆக்சுவலாக ஒரே ஒரு முறை செஞ்சால் போதும். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சுக்கலாம். வலி அதிகமாக இருக்கிறவங்க இதை செஞ்சதுக்கப்புறமும் உங்களுக்கு மறுபடியும் வலிக்கிறது இன்னொரு தடவை செய்யலாம். ஆனால் புரிஞ்சுக்கங்க, ஒரு முறை எத்தனை எத்தனை முறை செய்யணும்னு சந்தேகம் வரும் இல்லையா? அதுக்காக சொல்கிறேங்க, ஒரு முறை செய்தால் போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால், விருப்பப்பட்டால் ஒரு மூன்று நாள் தொடர்ந்து செய்யலாம், இல்லை வாரம் ஒரு முறை செய்யலாம், இல்லை மாதம் ஒரு முறை செய்யலாம், இல்லை எப்பாவது வலிக்கும் போது செய்யலாம். ஆக மொத்தம் இது ஒரு அருமையான வைத்தியம். நல்லா கவனிங்க. இந்த பப்பாளிக்காய் சாப்பிடும் பொழுது பற்களின் நிறம் மாறாது. ஒருவேளை மஞ்சளாக ஒரு ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து வெள்ளையாக இல்லாமல் மஞ்சளாக இல்லாமல் ப்ரௌனிஷாக சில பேருக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். பற் பற்களுடைய கலர் இருக்கு இல்லையா, அதை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கலர்லாம் மாறாது, புரிஞ்சுக்கோங்க. எங்கள் பப்பாளிக்காய் சாப்பிட்டாங்க பல்லோட கலர் மாறலன்னு கேட்காதீங்க. இது மெயினாக வாயில் உள்ள, வயிற்றில் உள்ள, குடலில் உள்ள உடம்புக்கு துரோகம் செய்யும் புழுக்களையும் கிருமிகளையும் கொலை செய்யும் வைத்தியம். இதை சாப்பிட்றனால பற்களின் நிறம் மாறாது, பல்லு பிடுங்க வேண்டிய வேலை இல்லைங்க. செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்குங்க. ஒரு அருமையான வைத்தியங்க, எளிமையான வைத்தியங்க. நாட்டு பப்பாளி காய் அதான் முக்கியம். சாப்பிட்டு பாருங்க. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு நல்லா இருந்துச்சுன்னா நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லுங்க. எனக்கு இந்த விஷயத்தை ரேவதி அப்படிங்கிறவங்க எனக்கு இமெயில் பண்ணியிருந்தாங்க. அவங்க இந்த மாதிரிலாம் செஞ்சு நிறையா பேருக்கு குணமாயிருக்காமா என்கிட்ட சொன்னாங்க. நான் அதை பல பேர்த்துக்கிட்ட சொன்னேன். எனக்கு பார்த்தீங்கன்னா தினமும் நூறு முதல் முந்நூறு இமெயில் வரும். healer baskar at Gmail dot காமுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாருமே சந்தேகம் கேட்பாங்க, சஜஷன் சொல்லுவாங்க. இதான கம்யூனிகேஷன்.
என்னை தொடர்பு கொள்வது ரொம்ப ஈஸிங்க. healer baskar at Gmail dot com தான் இமெயில் தான் எனது தொடர்பு. இதுக்கு அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. நான் எனக்கு நிறைய பேர் கேள்வி கேட்கும்போது நிறைய பேர் பல் சம்மந்தப்பட்ட கேள்வியெல்லாம் கேட்பாங்க. பல் வலிக்குதுங்க, சொத்த பல்லா இருக்குன்னு. அப்போ இதை நான் அனுப்பிச்சி விட்டேன் இந்த விஷயத்தை. அவங்கெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நன்றிங்கன்னு சொன்னாங்க. எனவே நீங்களும் இந்த விஷயத்தை செய்யுங்கள். சொத்தை பல்லுக்கு பப்பாளிக்காய் வைத்தியம். மீண்டும் ஒரு முறை இந்த விஷயத்தை நமக்கெல்லாம் கொடுத்த ரேவதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar. நண்பர்களே, sarakalai அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்துல இந்த sarakalai தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லி கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்மனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும். இதான் கான்செப்ட். அப்ப இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது sarakalai தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை sarakalai மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே நேரத்தை பாக்குறோம், சரத்தை பாக்குறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா. அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். sarakalai அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க. நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்சோன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான sarakalai பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன்ல ஏழு நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்போங்க. இந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருபத்தி மூணு நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். இந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த இந்த இருபத்தி மூணு நாள், அதாவது ஒரு மாதம் ஃபுல்லாக உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பாக இந்த ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லாக இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. இந்த sarakalai சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, sarakalai கற்றுக்கொள்ளுங்கள்.